அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ். நான் உங்கள் கொய்யா ஆறுமுகம். இப்போ அந்த பதிவில் வந்து இலுப்ப மர விதைகள் வந்து நடவு பண்ணுறோங்க. நம்ம ஏரியாவில் வந்து ஒரு ஐயனார் கோயில் இருக்குங்க. அந்த கோயிலில் சுற்றி ஒரு 10 மரம் இருக்குது. அந்த மரத்தில் இப்போ தான் இலுப்ப விதைகள் வந்து உழ தொடங்குது. இப்போ அந்த விதைகள் நம்ம சேகரித்து செடிகளாக உற்பத்தி பண்ணி பொது இடங்களுக்கு மற்றும் கோயில் குளங்களுக்கு வந்து நம்ம வந்து இலவசமாக கொடுக்குறது தான் நம்மளோட முழு நோக்கங்க. இது வருடத்துக்கு ஒரு முறை வந்து நம்ம செஞ்சுட்டு வருவோம். போன வருடம் செஞ்சோம், அதுக்கு முந்தின வருடம் செஞ்சோம், இப்போ இந்த வருடமும் செஞ்சுட்டு வரோங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு சில நேரங்கள் வந்து 1000 செடி உற்பத்தி பண்ணுவோம், சில நேரம் 500 செடி உற்பத்தி பண்ணுவோம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 100 200 உற்பத்தி பண்ணி நான் வந்து கொடுத்துட்டே இருப்பேங்க. இப்போ நான் இருக்கிற வேலை சுமையில் வந்து இதை விடக்கூடாது அப்படின்ற மாதிரி நான் வந்து தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரேங்க. இப்போ இலுப்ப மரங்கள் வந்து சீசன்றதால அந்தந்த ஏரியாவில் வந்து இந்த இலுப்ப விதைகள்லாம் கண்டிப்பாக கிடைக்குங்க. நீங்கள் தாராளமாக வந்து இளைஞர்கள் வந்து இந்த விதைகளை வந்து தேர்ந்தெடுத்து நீங்கள் நடவு பண்ணலாங்க. எப்படி நடவு பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்டே இருக்கிற மண்ணுக்கு எடுத்துக்கணுங்க. அது வயலோட மண்ணோ எந்த மண்ணோ மண்ணோ எடுத்துக்கிட்டு அதில் வந்து ஒரு 3 பங்கு மண்ணில் ஒரு பங்கு மாட்டு மக்கி எருவுங்க. நம்மக்கிட்ட ஊற்றமேற்றிய எரு இருக்குதுல, அந்த எருவை நம்ம கலந்துக்கிட்டுங்க. அந்த எருவு, அதாவது 3 பங்கு மண் ஒரு பங்கு எருவு கலந்து நல்லா மண்ணை நல்லா கிளறி விட்டுட்டு அந்த க்ரோ பேக்குங்க. இந்த பேக் வந்து எல்லா விதமான பேப்பர் ஸ்டோர்லேயும் கிடைக்குங்க. இந்த பேக் 1 கிலோ 2 கிலோ வாங்கிட்டால் போதுங்க. ஒரு பேக் 1 கிலோவுக்கு அதிகபட்சமாக ஒரு 100 கவரு அந்த மாதிரி இருக்குங்க. நல்லா திக்னஸான கவருங்க. சைஸுக்கு தகுந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸாக வாங்கிக்கிங்க. வாங்கிக்கிட்டு அதில் மண் ஃபுல்லாக போட்டுட்டு விதைகளை உள்ளே ஏற்றிட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றி விடணுங்க. அவ்வளோதாங்க. அப்புறம் நம்ம டெய்லியும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி விட்டால் விதைகள் அழகாக வளர்ந்து வந்துடுங்க. இந்த இலுப்பு விதைகள் தேர்ந்தெடுக்கும்போது பார்த்திங்கன்னா மரத்தில் வந்து விதைகளை வந்து கீழே கொட்டிகிட்டு இருக்குங்க. அது வவ்வால் மற்றும் குருவிகள் வந்து அடித்து அந்த விதைகளை கீழே போட்டு போகுங்க. மரத்துக்கு கீழே நிறையா கிடக்கும். மரத்தை விட்டு ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் சுற்றியுமே சரௌண்டிங்கில் அந்த விதைகள் நிறையா கிடக்குங்க. நம்ம மரத்துக்கிட்ட போனால் போதுங்க, ஓரளவுக்கு விதைகள் நம்ம எடுத்துகிட்டு வர முடியுங்க. விதைகளை எடுக்கும்போது விதைகள் வந்து நல்லா கல் மாதிரி டைட்டாக இருக்கணுங்க. விதைகள் நல்லா இறுகிய விதைகளாக இருந்தால் மட்டும்தான் முளைங்க. அப்படி அமுத்தும் போது உடஞ்சிதுன்னா அந்த விதைகள் வந்து காஞ்சி போயிட்டுன்னு விதைகள் அர்த்தங்க. ஏன்னா இது வந்து இலுப்ப மரம் பொறுத்தளவு பால் வரக்கூடிய விதைகளுங்க. இது உடைச்சா பால் வருங்க. இந்த கல் மாதிரி இருக்கிற விதைகள்லாம் உடைச்சா பால் வருங்க. சப்போஸ் விதைகள் வந்து அமுத்தும் போது லேசாக உடையுதுன்னா அந்த விதைகளை வந்து தேர்ந்தெடுக்காது. ஏன்னா அதெல்லாம் முளையாதுங்க. அது வந்து எண்ணெய் தன்மையாக ஆகுதுன்னு அர்த்தங்க. இலுப்ப எண்ணெய் வந்து மிகச்சிறந்த ஒரு மருத்துவ குணம் உள்ள எண்ணெய்ங்க. இந்த எண்ணெயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முன்புலாம் பார்த்திங்கன்னா இந்த எண்ணெயை வந்து சமையலுக்கு பயன்படுத்துவாங்க. எல்லா விதமான சமையலுக்குமே இந்த எண்ணெயை பயன்படுத்துவாங்க. இப்போ வந்து இலுப்ப எண்ணெய் நாளடைவில் நம்ம மறந்துட்டுங்க. இப்போ மீண்டும் மீட்டெடுக்கணும், ஒரு அழிந்து வரக்கூடிய மரத்தை வந்து நம்மளால் வந்து மீண்டும் மீட்டெடுக்கணும்னு சொல்லி ஒரு புதிய முயற்சியை நம்ம செஞ்சுட்டு வரோங்க. இப்போதைக்கு இந்த விதைகளை ஃபுல்லாக நடவு பண்ணிகிட்டு இருக்குங்க. இன்னும் ஒரு சில நாட்களில் விதைகள்லாம் முளைஞ்சி வரும். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம தொடர்ச்சி அதை பதிவு போட்டுகிட்டே இருப்போங்க. செடிகள் நல்லா வளர்ந்து வந்த பிறகு அனைவருக்குமே இலவசமாக கொடுக்குறாங்க செடி. கோயில் குளம் மற்றும் பொது இடங்களில் வந்து இந்த மரங்கள் வந்து நடவுப்படுங்க.
அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ். நான் கொய்யா ஆறுமுகம். இப்போ இந்த பதிவில் வந்து இயற்கை விவசாய தேவையான இயற்கை இடுபொருட்கள்லாம் பார்க்குறேங்க. இது அனைத்து இடுபொருள் நம்மளோட சொந்த தயாரிப்புங்க. பொருள் வந்து மிக தரமாகவும் நியாயமான விலையில் தமிழகம் முழுவதும் கொடுக்கப்படுகிறது. தேவைப்படுற நபர்கள் நம்மகிட்ட அந்த மெட்டீரியலை பெற்று பயன்படுத்திக் கொள்ளலாங்க. இயற்கை விவசாய தேவையான ஏதேனும் சிறிய ஆலோசனை இருந்தாலும் நம்மக்கிட்ட கேட்டால் போதுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு முழுமையாக சொல்லிக் கொடுக்க நான் தயாராக இருக்குங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.